ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தஜோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனः மங்களம் புண்டரீகாட்சா மங்களாயதன ஹரிஹி. சர்வத்திர பூஜ்யதே வித்வான். எல்லா இடங்கள்லையுமே பாகவதர்கள் பூஜிக்கப்படுகிறார்கள். அதிலேயும் பகவானை தவிர வேற எந்த சிந்தனையும் இல்லாதவர்கள் தான் பாகவதர்கள். அவளுக்கு இந்த லௌகீக காரியத்து மேலெல்லாம் பெரிய பிடிப்பு இருக்காது. நமக்கு லௌகீக காரியத்துல பிடிப்பு, எப்பயாவது பகவான் மேல ஞாபகம். பயம் வந்துடுத்துனா உடனே பகவான் மேல ஞாபகம், வியாதி வந்துடுத்துனா பகவான் மேல ஞாபகம், கஷ்டம் வந்துடுத்துனா பகவான் மேல ஞாபகம். இது எதுவுமே தெரியாதவா பாகவதர்கள். அவளை தான் பகவான் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். நாமெல்லாம் பகவானை பார்க்கணும்னு ஆசைப்படுறது வேற, பகவான் நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்படணும் அப்படிங்கிறது அதுக்கு பேர் தான் பக்தி. அப்படி பகவானே பிரயாசப்பட்டு ஒருத்தரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுதான் பரம பாகவதோத்தமனார பக்த சரித்தங்கள்ல சொல்லப்பட்ட நரசிம்ம மேத்தா அப்படிங்கிற நரசி மேத்தான்னு பாரத தேசத்தினுடைய மேற்கு பகுதியில போர்பந்தருக்கு பக்கத்துல ஜுனாகாட்டுங்கிற பகுதியில வாழ்ந்த மகத்தான புண்ணிய ஆத்மா. நிறைய கிருத்திகள் கிருஷ்ணர் மேல அத்தனை விதமான பக்தி செலுத்தக்கூடிய பாவனையோடு இருக்கக்கூடிய பாடல்களை நிறைய பண்ணியிருக்க.
சர்வ சகஜமா பகவானே அவருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். ஆபரணமானது ஆபரணமா மாறுறதுக்கு ரொம்ப பரிசிரமப்படுறது. அது மாதிரி பாகவதனை பாகவதனாக்கி தருவதற்கே பாகவதனுக்கு சிரமத்தை கொடுக்கிறார். அப்படி அவருடைய சரித்தத்தை நினைக்கிறதே சாதாரண பாறை எல்லாமே உருகி போயிடுறது. அல்பத்தனமா அப்பப்போ பக்தியை காமிக்கக்கூடிய நமக்கே பகவான் இவ்வளவு கருணையை பொழிகிறா அப்படின்னா அவரோட சரித்தத்தை கேட்கறதே மனசு அப்படியே ஆடி போயிடுறது. இப்படியும் பக்தி உண்டா? எதை நோக்கி போறோம்னு தெரியாத உலகம், எதற்காக வாழறோம்னு தெரியாத காலங்கள், எப்படி முடிய போறதுன்னே தெரியல. இப்படி இருக்கப்பட்ட இந்த காலத்துல, இந்த சிந்தனையில, இந்த சமயத்துல அவரை நினைக்கக்கூடிய, அவரை பற்றி கேட்கக்கூடிய, அவரை பற்றி பேசக்கூடிய, அவரை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சமயமாக்கி தரக்கூடிய பகவானுடைய சரணமே நமக்கு ஒரு பெரிய அரணாக பாதுகாப்பாக இருக்கணும்னு பகவானுடைய சரணத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய சரிதத்தை முழுக்க பேச முடியாது, சில அனுகிரகத்தை அனுபவிப்போம். அற்புதம்னு சொன்னாதானே தெரிகிறது சில விஷயங்களை. பகவான் கிருஷ்ணனே அற்புதம் தான், அற்புதம் பாலகம். அவனுடைய நாமங்கள்ல ஒண்ணுதான் ராதேஷ்யாம்ங்கிற நாமா. இந்த நாமத்தை ஜபிச்சவர் தான் இந்த நர்சி மேத்தா. பெரிய கோடீஸ்வர பிரபு கிடையாது, சாதாரணமானவர். அவரும் அவருடைய தர்ம பத்தினியும் அவருடைய குழந்தையும் சாதாரண ஒரு குடிசையில, ஒரு கொட்டகையில வாழ்ந்துட்டு வரா. பெரிய பிரவிற்த்தி கிடையாது. கிடைச்சதை பண்ணுவார், கொடுத்ததை வாங்கிப்பார், இதை கொண்டு ஜீவனம். ஒரு நாளைக்கு அவருடைய கிரகத்துக்கு அந்த வழியா போன ஒரு செல்வந்தர் வந்தார். உச்சி வெயிலா இருக்கு. அவாத்து திண்ணையில உட்கார்ந்துட்டார். இப்படி எட்டி பார்த்தார். அம்மா கொஞ்சம் குடிக்க யாராவது தீர்த்தம் கொடுங்களேன்னார். உள்ளேருந்து ஒரு சின்ன பொண்ணு வந்தா, ரொம்ப அழகா இருந்தா. அவளுக்கு பேரே ராதான்னு பேரு. என்ன வேணும்னா தீர்த்தம் வேணும்னு கொண்டாந்து தந்தா வினயமா. தீர்த்தத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு அவாத்துல எப்பயுமே அந்த திண்ணையில ஒரு விசிறி இருக்கும், அதை அடுத்த அவருக்கு விசிறினார். இந்த வெயில்ல வந்த கொடுமையில தீர்த்தம் சாப்பிட்டு கீழே வச்சார். இந்த குழந்தையுடைய வினயத்தை பார்த்தார் ஒரு கோடீஸ்வர பிரபு.
இவ்வளவு அழகா இருக்கே இந்த குழந்தை, இவ்வளவு பக்குவமா இருக்கே அப்படின்னுட்டு, அம்மா உங்க அப்பா எங்க அப்படின்னா, அப்பா வெளியில போயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதே வந்துட்டார். அவரை பார்த்தார், கூப்பிட்டு உட்கார வச்சார், அவர்கிட்ட பேசினார். எனக்கு ஒரு பையன் இருக்கான், உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி தரலா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் சொன்னாராம், நீங்க பெரிய சம்பந்தம், எங்கள்கிட்ட எதுவும் கிடையாது, பகவான் நாமாவை சொல்றதை தவிர வேற எதுவும் எங்கிட்ட கிடையாது. அதனால உங்க ஆத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட வசதி இல்லை, நீங்க வேற ஒரு இடத்த பாத்துருங்கன்னு சொன்னார். இல்ல, எங்கிட்ட எல்லாம் இருக்கு, உங்ககிட்ட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எங்கிட்ட இல்லாதது உங்ககிட்ட இருக்கிறதுனால உங்க ஆத்துல பொண்ணு எடுக்கிறேன். நர்சி மேத்தா எவ்வளவு சொல்லியும் அவர் கேட்கல. சரி, இது பிரபுவனுடைய சித்தம்னு நினைச்சுட்ட. இதுவா கல்யாணம் ஆறுது. கல்யாணம்லாம் முடிஞ்ச மாத்தியானிகத்துல தான் தெரிஞ்சுதான் இவாள்கிட்ட ஒன்றும் கிடையாது அப்படின்னு. ஏன்னா எல்லாம் அவரே போட்டு பண்ணிட்டார். இந்த தன்வந்தரருடைய மனைவி இந்த பொண்ணை ஏத்துக்கலையா, ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரா. நான் என்னமோ எங்க ஆத்துக்காரர் சரியான இடத்துல அமைச்சு தந்துடுவாருன்னு நான் பேசாம இருந்தேன். என் கண்ணை மறைச்சுடுத்தோ என்னன்னு தெரியல, ஒண்ணுமே இல்லாத உஞ்சவிருத்தி எடுக்கக்கூடிய பிராமணநாத்துல போய் பொண்ணு எடுத்துன்னு வந்துட்டாரே, அவள்கிட்ட என்ன சொத்து பத்து இருக்கு, என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல், அதனால இந்த பொண்ணு எனக்கு வேண்டான்னு கல்யாணம் பண்ணின அந்த மங்கள நான் அணிவித்த சில நாழிகைக்கெல்லாம் அந்த பையனை கூப்பிட்டு போயிட்டாள் அந்த அம்மா. ஒன்னும் புரியல அவருக்கு, நரசிம்ம மேத்தாக்கு. நாடகம் மாதிரி முடிஞ்சிடுச்சு. பொண்ணு ஆத்துக்கு அழைச்சிருந்துட்ட, என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பொண்ணை கொண்டு போய் வாழ வைக்கணும்னா எப்படி வாழ வைக்கிறது, என்ன பண்றது? நாமளா கேட்கல, அதுவா நடந்தது, அதுவா முடிவாச்சு, பேசாம நாம இருந்தோம், சாட்சி மாத்திரத்துல இருந்தோம், என்னன்னே தெரியலையே. என்ன நாள் ஓடிண்டே இருக்கு. தீபாவளி வருது. தீபாவளி அன்னைக்கு கூட மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர முடியல, எண்ணெய் வைக்க முடியல. சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு அவளுக்கு ஒண்ணும் பெருசா தெரியல. அப்பா அம்மா சொன்னாலேன்னு கொண்டு போய் கழுத்தை நீட்டினா, அதை தவிர வேற எதுவும் பண்ணல. ஆத்துல உட்காந்து வாசல்ல வீதியில அவாவா பட்டாசு வெடிக்கிறதையும் மத்தாப்பு கொளுத்துறதையும் தீபம் ஏத்தி வைக்கிறதுலையும் கல்யாணமாகி வந்துட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளைகள் அவாவாத்துல வரதையும் கண்ணால பார்த்த பிற்பாடுதான் அவளுக்கு அந்த சிரமம் தெரிஞ்சு மூளையில போய் குமுறி குமுறி அழுதா. யார்கிட்டையும் சொல்லல, எங்க அப்பா ஒரு பொழுதும் தப்பு பண்ணிருக்க மாட்டார், எங்க அப்பாவுக்கு ஏன் இந்த சோதனை வந்ததுன்னு தெரியல, ஏன் எனக்கு இப்படி ஆச்சுன்னு தெரியல, நாங்க என்ன பாவம் பண்ணினோமோன்னு எங்களுக்கு புரியலன்னு அவ அவஸ்தைப்பட்டா. அப்பா கிட்ட முகத்தை கொஞ்சம் கூட காமிச்சுக்கல, கண்ணை தொடச்சுண்டா.
மத்தியானம் கண்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணதெல்லாம் எடுத்து கொண்டாந்து அப்பாவுக்கு முன்னாடி வச்சு எடுத்து போடுறதே தன்னை மீறி கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி அந்த இலையில விழுந்தது. இடது கையால இலைய தள்ளினார், எழுந்துட்டார். நரசிம்ம மேத்தாவனுடைய தர்மபத்ரி, நம்ம பொண்ணை எப்போ கொண்டு போய் விட போறேன் வாத்துல புக்காத்துல எப்போ கொண்டு போய் விட போறேன் அப்படின்னு உடனே இவளை தர தரன்னு கையை பிடிச்சிட்டார், அழைச்சிட்டு போயிட்டார். வாத்துக்கு அழைச்சிட்டு போய் கொண்டு போய் விட்டுட்டு, நீங்க பண்ணினது முறையாமா, நீங்க பண்ணது தர்மமா, இதெல்லாம் முன்னாடி நீங்க விசாரிச்சிருக்க வேண்டாமா, நான் எத்தனையோ சொன்னேன், உங்க ஆத்துக்காரர் தான் வலுக்கட்டாயமா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்கிட்ட எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிண்டார். நான் உஞ்சவிருத்தி பிராமணன்னு தெரிஞ்சுட்டும் என்கிட்ட வந்து கல்யாணத்தை பண்ணிட்டார் அவர். நீங்க பண்றது நியாயமா அப்படிங்கிறத அந்த உள்ளேந்து அவர் வந்தார். நம்ம பிரச்சனையை நாம பேசிக்கலாம். அந்த பொண்ணை உள்ள அடிச்சுட்டு போட்டுட்டார். உள்ள கொண்டு போய் விட்டா அந்த அம்மா உள்ளேந்து வெளியில வந்தா, இந்த வீட்டம்மா, யோ உஞ்சவிருத்தி பிராமணரே உட்காரும், உன் பொண்ணு உள்ள போயிட்டா, நீர் இந்த பொண்ணுக்குன்னு கொடுக்க வேண்டிய சீர் சனத்தை எல்லாம் இதுல ஜாபிதா லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன், இது எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்துட்டு மூணு நாளைக்குள்ள உங்க பொண்ண நீர் அடிச்சுட்டு போறீரா இல்ல இங்க இருக்காங்கிறத பாத்துக்கலான்னு ஒரு லிஸ்ட கையில கொடுத்துட்டான். சகசிரநாம அர்ச்சனையில கூட ஆயிரம் இருக்கும், சிலதெல்லாம் ஆயிரத்தி முப்பது இருக்கு. இந்த அம்மா எழுதியிருக்கிறத பார்த்தா அவ்வளவு பெருசா இருக்கு, என்னென்னலாமோ எழுதியிருக்கா. இதுதான் உட்காந்து யோசனை பண்ணி எழுதியிருப்பாளோ என்னமோ தெரியல. வாங்கினார், படிச்சு பார்க்க நாழி இல்லை, மடிச்சுட்டார், கொண்டாந்து தரேன்னாராம். எப்படி சொன்னார் ஏங்கிறதெல்லாம் தெரியல. சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம மீறி வார்த்தையை விட்டுடுவோம். ஏன் அந்த வார்த்தையை விடுறோம் நமக்கு தெரியாது. வெளியில வந்த அப்படியே கண்ணுல தண்ணி வருது, யாருக்கிட்ட போய் கேட்கறது, நம்மளை நம்பி யாரு தருவா, இவ்வளவு பெருசா இருக்கே, நம்ம தலையை அடமானம் வச்சா கூட கிடைக்காதே, என்ன பண்றதுன்னு நினைச்சுட்டு இவாத்த தேடி வரத்தே ஒரு வைஷ்ணவ கோஷ்டி பிருந்தாவனத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த வைஷ்ணவ கோஷ்டியில ஒரு பெரியவர் இருந்தார், நீர்தான் நரசிம்ம மேத்தாவான. நாங்கெல்லாம் பிருந்தாவனம் போயிட்டு இருக்கோம் கோஷ்டியா, நாங்கெல்லாம் அங்க ஒரு ஒரு மாசம் அங்க தங்கி இருந்து பகவானுடைய நாமாவை ஜபிக்க போறோம், பஜனை பாடல்கள் பாட போறோம். அங்க பெரிய பெரிய சப்தாகங்கள் எல்லாம் இருக்கு. அங்க அதெல்லாம் பண்றதுக்கு நிறைய பணம் கையில வச்சுட்டு இருக்கோம். அங்க தேவையானது இங்க எடுத்துட்டு போறதுக்கு சிரமம். உங்கள்கிட்ட கொடுத்தா அங்க உங்களுடைய ஃப்ரெண்ட் இருக்காராமே அவர் தருவாருன்னு சொன்னா அதனால இதை உங்ககிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க ஒரு பண ஓலை நெருக்கல அதை வாங்கிக்கிறதுக்கு ஒரு கடுதாசு கொடுப்போம், நாங்க அதை வாங்கிக்கிறோம். இவருக்கு ஒன்றும் புரியல, கொடுத்தா வாங்கிட்டார், திண்ணையில வச்சார், எழுதி கையில கொடுத்தார், அவ கையில கொடுத்தார், அவ எடுத்துட்டு போயிட்டா கிளம்பி. இது எல்லாத்தையும் எடுத்துட்டார்.
நேரா வாத்துக்கு போனா, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த ஆத்துல போனா சம்பந்தி அம்மா கிட்ட போனார். சாமானா வாங்க முடியல, சாமானுக்கு வேண்டிய ஸ்வர்ணம் தங்கம் இருக்கு இந்தாங்க வச்சுக்க போனா. வாங்கோ சம்பந்தி மாமான்னாலாம். உஞ்சவிருத்தி பிராமணரேங்கிறா, தங்கம் வந்த உடனே சம்பந்தி பிராமணரேங்கிறா. வாங்கோ பால் சாப்பிடுங்கன்னார். எனக்கு பால் வேண்டாம், கோ பால் இருக்கா எனக்கு, என்னை விட்டுருங்கோன்ட்டு அங்கேருந்து கிளம்பினார். பொண்ணை கண் கலங்காம வச்சுக்கோங்கோன்ட்டு வாசப்படியை தாண்டி அப்பையும் அழுதுண்டு வந்தார். பகவானே கிருஷ்ணா, உனக்காக பாகவதாளுக்கு வயத்துல போய் விட வேண்டிய அன்னத்தை என்னுடைய பொண்ணுக்காக என்னுடைய சுயநலத்துக்காக நான் கொண்டு போய் கொடுக்கிற மாதிரியான கதியில என்னை விட்டுட்டியே அப்படின்னு நினைச்சுட்டார். ஆத்துல வந்து உட்கார்ந்துட்டார். அவளுக்கு எப்படியாவது ஏதாவது நடக்கணுங்கிற சிந்தனையே நாள் போயிட்டே இருக்கு. ஒன்னாச்சு, ரெண்டாச்சு, மூணாச்சு, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் ஆச்சு. ஐம்பது நாள் கழிச்சு அதே கோஷ்டி திரும்பி வந்தது பிருந்தாவனத்துல இருந்து. இவர் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கார். வாசல்ல நின்னார். நரசிம்ம மேத்தாவை கூப்பிட்டா வெளியில வந்தார். அழகான காஞ்சிருந்தது துளசி மாலை பிருந்தாவனத்துல கண்ணனுக்கு சாத்தினதை அவர் கழுத்துல போட்டு பிரசாதத்தை கையில கொடுத்து ரொம்ப சந்தோஷம், நீங்க கொடுத்த லெட்டர் இருக்கு பாருங்க, இந்த லெட்டரே யாரும் வாங்கி பார்க்கல சுவாமி, உம்ம பேரை சொன்னதுதான் தாமசம், அவள் எங்களுக்கு ஏற்பட்ட ராஜோபச்சாரம் இருக்கு பாருங்க, அவ்வளவு பெரிய உபச்சாரம், எப்படி என்ன நடந்ததுன்னே தெரியல. நாங்க பிருந்தாவனத்துல நுழைஞ்சோம், பஜார்ல தேடினோம், அங்கேருந்து ஷாமல சாணுத்தர் வந்தார். நீர்தான் நரசிம்ம மேத்தா கிட்ட கொடுத்தவாளான்னு கேட்டார். அழைச்சிட்டு போய் சத்திரத்துல தங்க வச்சார். வேலை வேலைக்கு போஜனம் என்ன, பந்தி என்ன, சாப்பாடு என்ன, ஆகாரம் என்ன, படுக்கை என்ன, எவ்வளவு ஆனந்தம். பகவான் நாமாவை சொல்ல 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 இதனுடைய ஆசையா அதனுடைய அனுகிரகமா கண்ணனுடையதா என்னன்னே தெரியல. அவர்கிட்ட கேட்டோம், நாங்க இதை கொடுத்தோம் இங்க வாங்கிக்கிறோம்னோ, இந்த இடத்துல என்ன இத்தனை ஏற்பாடுகள் பண்ணிருக்கேன், நாங்க கொடுத்ததுக்கு மீறி இதெல்லாம் நடந்துட்டு இருக்கே, இது எப்படின்னு. அந்த ஷாமல சாங்கர அந்த பெரிதவர், அந்த சேட், அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நரசி மேத்தாவனுடைய சிஷ்யன் நான், என்னுடைய குரு அவர் அப்படின்னார். பெரிய பாக்கியம், உங்க உங்களை பார்த்தது, உங்களை சந்திச்சது. நரசி மேத்தால கண்ணுல தார தாரதா தண்ணி வந்தது. இவ அப்படியே கடந்து போயிட்டா, அப்படியே போயிட்டா. வந்தா பார்த்தா போயிட்டாவா. திரும்பி பார்த்தார், கண்ணனுடைய சிரசுல காலையில சாத்தின நந்தியா புஷ்பம் சிரசுல இருந்து பாதத்துல விழுந்துதான். தான் பண்ண வேண்டிய செயலை தனக்காக பகவான் பரமாத்மா கிருஷ்ணன் தனக்காக வந்து பண்ணிருக்கான். இது மட்டும் கிடையாது, தன்னை மறந்த நிலையில ஒரு நாளைக்கு ஸ்ரார்த்தம் நெய் வாங்கறதுக்கு கடைக்கு போனார். ஒரு கோஷ்டி போச்சு, அவளோட கிளம்பி போயிட்டார். கிட்டத்தட்ட மூணு மாசம் கழிச்சு ஞாபகம் வந்து திரும்பி வர, இங்க கடையில நான் நின்றுட்டு இருந்தோம், இன்னைக்கு ஸ்ரார்த்தமாச்சே, இன்னைக்கு சார்த்தமாச்சேன்னு விறுவிறுன்னு ஆத்துக்கு வர. இது மாதிரியான ஒரு மூணு மாசம் ஆச்சாம். ஆச்சோ நான் சார்ந்த தண்ணிக்கு போனேன், நீங்க எங்க சார்ந்த தண்ணிக்கு போனேன்? சார்த்தம் தான் ஜம்முன்னு நடந்ததே, பிராமணாலாம் கூப்பிட்டேல, அவளுக்கெல்லாம் வஸ்திரம் கொடுத்தேல, அவளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணேல, மறுநாளைக்கு நிறைய சாமான் எல்லாம் வாங்கி போட்டேல, அங்க ஆத்துலயே தங்கி இருந்தேல, நான் பிருந்தாவனம் போறேன், வரத்துக்கு தொண்ணூறு நாள் ஆகும், நீ கவலைப்படாம இருன்னு சொன்னேல, தொண்ணூறு நாளைக்கு வேண்டிய சாமானெல்லாம் வாங்கி அல்லவா போட்டுட்டு போனேன். பகவானுடைய நாம பகவானை பார்க்கணும்னு நினைக்கிறோம், பகவான் நம்மளை பார்க்கணும்னு வரான். பக்தி பத்தேல பிருந்தாவனத்தில் அவனுடைய லீலைகள், நரசிம்மேத்தாவனுடைய பக்திக்கு பகவான் இறங்கி அவனுக்கு வேலைக்காரனாக மாறுகிறான் என்றால் நம்மளுடைய அல்ப பக்தி அதுக்கே இத்தனை கருணை. நாம பூர்ணமான பக்தி பண்ணினா பக்கத்துல இருப்பான் பகவான். அவன் பக்கத்துல இருக்கிறதுக்கு வேண்டியதை நாம என்ன பண்றோம்னா அவனுடைய நாமாவை சொல்லணும், தர்மப்படி வாழணும், சத்தியமா நடந்தால் பகவான் நமக்காக வருவான், நமக்காகவே வருவான்னு பகவானுடைய சரணங்கள்ல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஜெய் பிருந்தாவன விகாரலால் கி.